முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர், இன்றைக்கு நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை முன்னெடுத்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தமிழகத்தில் கேரளாவில் மேற்கு வங்கத்தில் கல்வித்தொகை வழங்குவதை ஏனென்று சொன்னால் நம்முடைய மூன்று மாநிலங்களும் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக நமக்கு நியாயமாக கொடுக்கப்பட வேண்டிய பணம், நம்முடைய தமிழ் மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம், நம்முடைய பணத்தை மத்திய அரசாங்கம் வைத்துக் கொண்டு நாங்கள் சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்பதில்லை, எங்களுக்கு அடிமைகளாக நீங்கள் இருப்பதில்லை என்பதற்காக உங்களுக்கு நாங்கள் பணத்தை கொடுப்பதற்காக மறுக்கிறோம் என்று சொல்லி தைரியமாக நாங்கள் தமிழகத்திற்கு பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐ ஏ எஸ் படித்தவர், மாவட்ட ஆட்சித்தலைவராக பணியாற்றியவர். திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் அடுத்த தலைமுறையை பற்றி, நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அடுத்த தலைமுறையை பற்றி எப்படி சிந்தித்தாரோ, இன்றைக்கு தமிழகத்திலே எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற முடியாது என்று சொன்னால் தமிழகத்திலே இருக்கிற மக்கள் படிப்பறிவு மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான். அதற்கு முக்கிய காரணம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பல்வேறு கல்வி நிலையங்களை உருவாக்கி, பள்ளிகளை உருவாக்கி மாணவர்களை படிக்க வைத்தார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பின்னால் வந்த தலைவர்கள், அது அறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, கலைஞர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, ஏன் உதவாக்கரை எடப்பாடி பன்னீர் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் கூட கல்வி அவர்கள் நிறுத்தவில்லை. கல்வியை மேம்படுத்துவது, எப்படி கல்வியை மேம்படுத்தினால் நம்முடைய தமிழ் சமுதாயம் உயரும் என்பதை கருத்தில் கொண்டுதான் தமிழகத்தில் இருந்து வந்த அத்தனை முதலமைச்சர்கள், நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, அத்தனை முதலமைச்சர்களும் கல்வியை முக்கியமான பொருளாக கருதி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசாங்கம் நம்முடைய தமிழகத்தை சிதைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கல்வியை குறைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கல்விக்காக கொடுக்க வேண்டிய பணத்தை, நம்முடைய பணத்தை கொடுப்பதற்கு மறுத்திருக்கிறார்கள். அதை தைரியமாக அவர்கள் வெளியிலும் சொல்கிறார்கள். தமிழகத்திற்கு வர வேண்டிய நியாயமான பணத்தை கொடுக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய புரட்சியாளராக, இந்தியாவினுடைய மிகப்பெரிய புரட்சியாளராக திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் விளங்கி ஒரு தீக்குச்சியை பற்ற வைத்திருக்கிறார். அந்த தீக்குச்சி தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய தீப்பிழம்பாக மாறப்போகிறது. இன்றையிலிருந்து தான் அவருடைய உண்ணாவிரதம் ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து எத்தனை நாள் ஆனாலும் சரி, நான் இந்த உண்ணாவிரதத்திலே இந்த பிரச்சனையை முடிக்கும் வரை, இதற்கு ஒரு பதில் வரும் வரை, இதற்கு ஒரு தீர்வு வரும் வரை நான் உண்ணாவிரதம் இருந்தே தீருவேன் என்று திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இன்றைக்கு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிற வகையிலே, அதே நேரத்திலே நமக்கு வரவேண்டிய நியாயமான நம்முடைய உரிமையாக இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு தர வேண்டிய கல்வித் தொகையை மத்திய அரசாங்கம் தர வேண்டும் என்கிற கோரிக்கையோடு நம்முடைய இந்த போராட்டத்தை நாம் தொடங்குகிறோம். நம்முடைய அருமை அண்ணன் மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் திரு எம் பி முருகன் அவர்கள் இரண்டு நிமிடம் நம்மிடத்தில் உரையாற்றுவார். அதற்கு பின்னர் காவல்துறைக்கு எந்த சங்கடமும் தராமல் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு இக்கட்டான, நமக்கு இக்கட்டான நேரம், அவர்களுக்கு இக்கட்டான நேரம். எனவே காவல்துறைக்கு நாம் தருகிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு நிமிடம் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் நமது இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து,
இன்னும் கொஞ்சம் உள்ள போயிடுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ள போங்க.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற நம்மளுடைய மாவட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவர் எழுச்சியும் புரட்சியும் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய மாவட்ட தலைவர் அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க இப்படி வந்துடுங்க, அப்பதான்
இன்று இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக, நாம் எவ்வாறு வழிநடத்தி செல்வது என்பதை நமது எம்பி சசிகாந்த் அவர்கள் இன்று நமது தமிழகத்திலே இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக மோடியுடைய ஆட்சி அதிகாரம் அக்கிரமத்தை எடுத்துக்காட்டமாக இன்று புரட்சிகரமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை துவக்கி உண்ணாவிரதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த உண்ணாவிரதத்திற்கு ஆதரவாக நமது திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் முதல் முறையாக தமிழகத்திலே அதற்கு ஆதரவு தெரிவித்து, இந்த ஆதரவு அனைவரும் அனைத்து தமிழகத்திலும் சிறப்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும். அதற்கு உதாரணமாக நமதுடைய திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் அவர்கள் முதல் முறையாக இன்று நடத்தியிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார நன்றியினை தெரிவித்து, இந்த ஆர்ப்பாட்டம் இப்பொழுது அமைதியான முறையிலே மாவட்ட தலைவர் தலைமையிலே நடத்துகிறது.
வாழ்க வாழ்க வாழ்கவே! காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! மத்திய அரசே, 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 திரும்ப கொடு, திரும்ப கொடு, திரும்ப கொடு, திரும்ப கொடு. தமிழக மாணவர்களின் தமிழக மாணவர்களின் கல்வி தொகையை திரும்ப கொடு. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, மாணவர்கள் வயிற்றில் அடிக்காதே. ஓங்கட்டும், ஓங்கட்டும். சசிகாந்த் செந்தில் அவர்கள் போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சசிகாந்த் ஐஏஎஸ் போராட்டம் வெல்லட்டும். சசிகாந்த் ஐஏஎஸ் போராட்டம் வெல்லட்டும். திரும்ப கொடு, திரும்ப கொடு, திரும்ப கொடு, திரும்ப கொடு. மக்கள் பணத்தை திரும்ப கொடு.
மக்கள் பணத்தை திரும்ப கொடு.
மாணவர் பணத்தை திரும்ப கொடு.
மாணவர் பணத்தை திரும்ப கொடு.
மாணவர் பணத்தை திரும்ப கொடு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே,
வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே.
மாணவர்கள் வயிற்றில் அடிக்காதே,
மாணவர்கள் வயிற்றில் அடிக்காதே.
மாணவர்கள் வயிற்றில் அடிக்காதே.
மாணவர்கள் வயிற்றில் அடிக்காதே.